திமுக முன்னாள் அமைச்சர் senthilbalaji congress நிர்வாகியை திமுகவில் இணைத்தது திமுக கூட்டணியில் பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் congress நிர்வாகிகள் மனம் விட்டு பொதுவெளியில் பேச தொடங்கியுள்ளனர். இந்த சம்பவம் திமுகவுக்கு பெரும் பயத்தை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. Karur நகர congress மகளிர் அணி தலைவர் கவிதா திமுகவில் இணைந்து விட்டதாகவும் தமிழகம் தலைநிமிர முதல்வர் ஸ்டாலினின் தலைமையே தேவை என்று உணர்ந்து அவர் திமுகவில் இணைந்ததாக முன்னாள் அமைச்சர் senthilbalaji தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டிருந்தார். பிறகு அந்த பதிவு நீக்கப்பட்டது. Karur எம்பியாக காங்கிரசின் jothimani உள்ள நிலையில் தனது கட்சியைச் சேர்ந்தவரை senthilbalaji திமுகவுக்கு இழுத்ததை அவர் விரும்பவில்லை. இதனால் jothimani கோபமானார். மேலும் வெளிப்படையாக செந்தில் பாலாஜியை விமர்சனம் செய்தார். கூட்டணிக்குள் இதுபோன்ற கசப்பான சம்பவங்கள் இனிமேல் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதுகுறித்து தமிழக congress கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை திமுக தலைவர் ஸ்டாலினின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வார் என்று நம்புகிறேன் என பதிவிட்டார். இதுதான் திமுக கூட்டணியில் பிளவா என்ற விவாதம் கடந்த இரண்டு நாட்களாக சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு மத்தியில் பெரம்பலூர் மாவட்ட congress கமிட்டி தலைவர் ஆர் வி ஜே சுரேஷ் அளித்த பேட்டியில் தமிழ்நாட்டில் congress வளர்ச்சியை காட்டுவதற்காகவும் வாக்கு வங்கியை நிரூபிப்பதற்காகவும் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட தயாராக உள்ளோம் என்று கூறியுள்ளார். இது திமுக கூட்டணியில் குழப்பம் நிலவுவதை எடுத்துக்காட்டும் வகையில் உள்ளது. முன்னதாக congress மாநாட்டில் நூற்று பதினேழு சீட் வரை போட்டியிட உழைக்க வேண்டும் என்ற பேச்சுக்கள் எல்லாம் எழுந்தது. நேரம் பார்த்து எடப்பாடி பழனிசாமியும் திமுக கூட்டணியில் பிளவு ஏற்பட தொடங்கியுள்ளது என்றார். இதனையடுத்து திமுக அமைச்சர்கள் கூட்டணி என்றால் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும், இத்தகைய பிரச்சனைகள் இயற்கையானவைதான், இந்த பிரச்சனைகள் தேர்தலுக்கு முன்பு தீர்க்கப்படும் என்கின்றனர். திமுக கூட்டணியில் பல கட்சிகள் உள்ளன. இந்த கட்சிகள் அதிருப்தி அடையும் போதெல்லாம் திமுக மேலிடம் சரி செய்துவிடும். அந்த வகையில் congress பிரச்சனையும் திமுக சரி செய்துவிடும் என்று உடன்பிறப்புகள் நம்புகின்றனர். ஆனால் congress கட்சியில் பிரச்சனை என்பது பொதுவெளியில் வெடித்த பிறகும் கூட congress கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை இதுகுறித்து விளக்கம் கொடுப்பதில்லை. திமுக தலைமையும் இதனை கண்டுகொள்ளவில்லை. இதனால் வரும் நாட்களில் பெரிய அளவில் வெடித்து கூட்டணி மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக கூறப்படுகிறது. senthilbalaji தொடங்கி வைத்தது பெரிய பிரளயமே வெடித்துள்ளதாக பார்க்கப்படுகிறது.